அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். சூஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக குறிப்பிடுகிறார்கள். அலைக்க பிகஸ்ரத்தி சுஜூதி லில்லாஹ் ஃபஇன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜ்தத்தன் இல்லா ரஃபஅக அல்லாஹு பிஹா தரஜத்தன் வஹத்த அன்க பிஹா ஹதீஆ. அதிகம் சஜா செய்வதை கடைபிடியுங்கள், ஏனெனில் நீங்கள் அல்லாஹுக்காக ஒரு முறை சஜா செய்தால் அதற்கு பகரமாக அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை உங்களுக்கு உயர்த்துகிறான், அதே போன்று ஒரு பாவத்தை உங்களை விட்டும் அழித்து விடுகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். ரபீஅத் இப்னு கஅபினில் அஸ்லமி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், குன்து அபீது மஅ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இரவு தங்கியிருந்தேன். ஃபஅதைதஹு பிஉலூஇஹி வஹாஜதிஹி, அவர்கள் உது செய்வதற்கான தண்ணீரை கொடுத்து வந்தேன், அவர்களுடைய தேவைகளையும் பூர்த்தி செய்து வந்தேன். ஃபகால லீ, ஒரு நாள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்திலே சொன்னார்கள், சல், நீ உன்னுடைய தேவை ஏதேனும் இருந்தால் என்னிடத்தில் கேள். ஃபகுல்து அஸ்அலுக முராஃபகதக ஃபில் ஜன்னah, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே நான் சொன்னேன், யா ரசூலுல்லாஹ், நான் உங்களோடு சுவனத்தில் இருப்பதுதான் என்னுடைய தேவையாக இருக்கிறது என்று சொன்னேன். கால, அதற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவ கைர தாலிக, அதல்லாமல் வேறு ஏதாவது இருக்கிறதா? குல்து, நான் திரும்பவும் சொன்னேன், ஹுவ தாக்க, அது மட்டும்தான் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னேன். கால, உடனே எனக்கு பதில் கூறினார்கள், ஃபஅஇன்னி அலா நஃப்ஸிக பிகஸ்ரத்தி சுஜூத், நீ அதிகமாக சுஜூது செய்து எனக்கு உதவி செய், அதன் மூலமாக நீ என்னோடு சுவனத்திலே இருக்கலாம் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலுரைத்தார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.